VijayTVயின் SiragadikkaAasai சீரியலில் தற்போது நிலவி வரும் பரபரப்பான சூழலில் Rohini யின் உண்மை வெளிவந்தது ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. Annamalai குடும்பத்தினர் Rohini யின் துரோகத்தை ஏற்க முடியாமல் அவரை வீட்டை விட்டு வெளியேற்றியது நியாயமான ஒன்றாக தெரிந்தாலும் மீனாவின் மீது இந்த விவகாரம் திரும்பியுள்ளது கதையில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. Meena ஒரு நல்ல எண்ணத்திற்காக, அதாவது ஒரு உயிரை அல்ல இரண்டு உயிரை காப்பாற்றுவதற்காகத்தான் Rohini யின் உண்மையை மறைத்தார் என்றாலும் Annamalai மற்றும் Muthu ஆகியோரின் பார்வையில் இது குடும்பத்திற்கு செய்யப்பட்ட துரோகமாகவே பார்க்கப்படுகிறது. Muthu தன் மனைவியின் மீது வைத்திருந்த அபரிமிதமான நம்பிக்கை இப்போது சிதைந்துள்ளதால் அவர் மீனாவை பார்க்கக்கூட விரும்பாமல் கோபத்தின் உச்சியில் இருப்பார். இதனால் Meena இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறும் காட்சிகள் அடுத்து வரக்கூடும். Annamalai குடும்பத்தில் Vijaya வை தவிர இதுவரை மீனாவைத்தான் அனைவரும் ஒரு முன்மாதிரியாகவும் உண்மையின் ரூபமாகவும் பார்த்தனர். இப்போது அவர் மீது பழி விழுந்திருக்கும் நிலையில் Vijaya வும் மனோஜும் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். Meena தெரிந்தேதான் இந்த குடும்பத்தை ஏமாற்றினார் என்று Vijaya தொடர்ந்து நஞ்சை கக்கி வருவார். Muthu மீனாவை வீட்டை விட்டு வெளியேற்ற வாய்ப்புண்டு. அப்படியே வெளியேற்றவில்லை என்றாலும் அவருடன் பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடுவார். ஒரு கூரைக்கு கீழே இருந்தும் ஒருவருக்கொருவர் அந்நியர்களாக வாழும் அந்த வேதனை மீனாவிற்கு மிகப்பெரிய தண்டனையாக அமையும். ரவி மற்றும் ஸ்ருதி கூட மீனாவின் இந்த செயலை ஏமாற்று வேலை என்று விமர்சிப்பது மீனாவின் மனதை கடுமையாக புண்படுத்தும். இக்கட்டான இந்தச் சூழலில் Meena தனது அம்மா வீட்டிற்கு செல்ல முடிவெடுப்பார். அங்கே சென்றாலும் Rohini கொடுத்த அந்த Meena தான் காட்டிக் கொடுத்தாள் என்ற தவறான வாக்குமூலம் மீனாவை துரத்தும். ஆனால் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு Rohini சும்மா இருக்கப் போவதில்லை. அவர்தான் இழந்த வாழ்க்கையை விட தன்னை அவமானப்படுத்திய மனோஜையும் Vijaya வையும் பழிவாங்க துடிப்பார். Rohini மீண்டும் ஒரு புதிய அவதாரம் எடுத்து கிரிஷ் மூலமாகவே மனோஜின் கௌரவத்திற்கு பங்கம் விளைவிக்க திட்டமிடுவார். Annamalai குடும்பத்திற்கு நெருக்கடிகளை கொடுக்கத் தொடங்குவார். Rohini யின் இந்த தாக்குதலால் குடும்பம் திணறும்போதுதான் மீனாவின் அருமை Muthu வுக்கு மெல்ல புரியத் தொடங்கும். Muthu தனது கோபம் தணிந்த பிறகு Meena எதற்காக அந்த உண்மையை சொல்லவில்லை என்பதை சீர்தூக்கி பார்ப்பார். கிரிஷ் என்ற அந்த சிறுவனின் எதிர்காலத்திற்காகவும் Rohini யின் மிரட்டலுக்கு பயந்துமே Meena அமைதியாக இருந்தார் என்பதை Muthu வின் மனசாட்சி அவருக்கு உணர்த்தும். ஒருவேளை Muthu Rohini இப்போது செய்யும் சதித்திட்டங்களை முறியடிக்க முயற்சிக்கும் போது அவருக்கு தெரியாத பல ரகசியங்களை Meena மூலம் அறிந்து கொள்வார். அப்போதுதான் Meena செய்த தியாகத்தின் மதிப்பும் அவர் அந்த ரகசியத்தை சுமந்ததற்கு காரணமான அந்த பயமும் Muthu வுக்கு புரியும். இதன் பிறகு Muthu வே நேரில் சென்று மீனாவை மன்னிப்பு கேட்டு அழைத்து வருவார். கதையின் மற்றொரு கற்பனை பகுதியில் Rohini தனது உண்மையான ரூபத்தை காட்டிய பிறகு மனோஜ் முற்றிலும் நிலைகுலைந்து போவார். Rohini இல்லாமல் அவரால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது என்ற சூழலில் மனோஜ் தனது தவற்றை உணர்ந்து Rohini யை தேடிச் செல்ல வாய்ப்புண்டு.
ஆனால் Rohini, உன்னை ஏமாற்றியது தவறுதான், ஆனால் உன் குடும்பம் என்னை கேவலமாக துரத்தியதை மறக்க மாட்டேன் என்று கூறி மனோஜை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவார். இது Annamalai மற்றும் Vijaya இடையே பிளவை ஏற்படுத்தும். Vijaya தனது மகனுக்காக Rohini யை மீண்டும் வீட்டிற்குள் அனுமதிப்பாரா அல்லது Annamalai யின் கௌரவத்திற்காக Rohini யை மீண்டும் ஏற்பாரா என்ற மோதல் உச்சகட்டத்தை எட்டும். இறுதியில் SiragadikkaAasai தொடரின் மையம் என்பது Muthu மற்றும் Meena வின் அன்புதான். எவ்வளவு பெரிய பிளவுகள் வந்தாலும் Muthu Meena வை புரிந்து கொண்டு அவருக்கு அரணாக நிற்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. Meena இழந்த கௌரவத்தை மீட்க Muthu ஒரு அதிரடி முடிவை எடுப்பார். Rohini யின் சுயரூபத்தை உலகிற்கு தோல் உரித்துக் காட்டுவதுடன் Meena ஏன் அமைதியாக இருந்தார் என்பதை Annamalai யிடம் புரிய வைப்பார். மீண்டும் அந்த குடும்பம் ஒன்று சேரும்போது Meena முன்பை விட அதிக அதிகாரத்துடனும் மரியாதையுடனும் அந்த வீட்டிற்குள் நுழைவார். Rohini யின் பழிவாங்கும் படலம் தோல்வியடைந்து அவர் ஒரு புதிய வாழ்க்கையை தேடிச் செல்வதோடு இந்த திருப்பம் முடிவுக்கு வரலாம்.